ஓம் கேளக்கிய சித்தர் நமோ நமக. ஓம் கேளக்கிய சித்தர் நமோ நமக. சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இந்த வீடியோவில் வந்து கேளக்கிய சித்தரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு புரிய வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கேளக்கிய சித்தர் என்பவர் யார்? கேளக்கிய சித்தரை எப்படி வழிபாடு செய்வது? இப்பிரபஞ்சத்துக்கும் கேளக்கிய சித்தருக்கும் என்ன சம்பந்தம்? கடவுளுக்கும் ச சித்தர்களுக்கும் என்ன சம்பந்தம்? கேளக்கிய சித்தர் நமக்கு காட்சி தரணும் அப்படின்னா ஏன் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தை பயன்படுத்த சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த நேரத்தில் வந்து பிரபஞ்சத்திடம் நம்ம வந்து என்ன கேட்குறோமோ அது வந்து அப்படியே நமக்கு கிடைக்கும். அதனால தான் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தை வந்து பயன்படுத்தி நம்ம இந்த மாதிரி சித்தர்கள் வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா அவங்க வந்து நமக்கு காட்சி தருவாங்க. இது வந்து ப பல பேருக்கு கிடைச்சிருக்கிற உண்மை. பல வீடியோக்கள் நீங்களும் பார்த்துருப்பீங்க. அதுபோல் இந்த கேளக்கிய சித்தரை வழிபாடு செய்வதற்கான இன்னொரு ரகசியம் அப்படின்னு பார்த்தோம்னா, அபிஜித் நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க, அல்லது அபிஜித் நேரம் அப்படின்னு கூட இதை சொல்லலாம். அந்த நேரம் வந்து ம பகலில் வந்து பதினொன்று நாற்பது, அதே போல் பன்னெண்டு இருபது வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த இடைப்பட்ட காலம்தான் வந்து அபிஜித் நேரம் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து சூரிய உதயம் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு மாதிரி ஆறு பத்துக்கு உதிக்கும், ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு ஆறு மணிக்கு உதிக்கும். இது இந்த நேரத்தை பொறுத்து அபிஜித் நேரம் அப்படிங்கிறது வந்து மாறுபடும். அதே போல் நம்ம வந்து அந்த நேரத்தை வந்து நான் பதினொன்று நாற்பது பன்னெண்டு இருபது அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த சூரிய உதய காலம் வந்து அந்த அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் இடைவெளி வந்து நமக்கு உண்மையான நேரமாக கிடைக்கும். இந்த நேரத்தில் வந்து இவரை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நமக்கு கிழக்கு சித்தருடைய தரிசனம் கிடைக்கிது. நான் இன்னைக்கு வந்து தண்ணியும் வைக்கல, தீபமும் ஏற்றலை, சும்மா உக்காந்து மந்திரம் மட்டும்தான் சொன்னேன். அந்த மந்திரம் சொல்ல சொல்ல எனக்குள்ளே வந்து யாரோ என்னை வந்து அழுத்துற மாதிரி ஒரு உணர்வை நான் உணர்ந்தேன். எனக்கு வந்து அவருடைய தரிசனம் இப்படி தான் கிடைச்சது. இது உங்களுக்கு மட்டும் கிடைச்சதா? நான் நிறைய பேர் சொல்லுவாங்க இதெல்லாம் பொய் அப்படின்னு சொல்லிட்டு. பொய் கிடையாது, உண்மைதான். நம்ம வந்து மனசார மனசை ஒருநிலைப்படுத்தி இந்த மந்திரம் உச்சரித்தோம் அப்படின்னா நமக்கு உண்டான பலன் நமக்கு கிடைக்கும். தெய்வத்தை வந்து நம்மளால் நேரில் பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஏதோ ஒரு ரூபத்தில் ஒரு பல்லி வடிவமாவோ இல்லை ஒரு ப பூச்சி வடிவமாவோ தான் நமக்கு வந்து காட்சி தருவாங்க. அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் இப்போ நம்ம தடுக்கி கீழே விழுந்துடுறோம். அந்த சமயத்தில் வந்து நமக்கு உதவ வந்து யாரோ ஒருத்தர் வருவாங்க. அந்த மாதிரி தான் கடவுள், நீ கடவுள் மாதிரி வந்து என்னை காப்பாற்றின அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி தான் இதுவும். இப்போ வந்து நான் இந்த கோபுரத்தை பார்த்து டெய்லி நான் வணங்குறேன். இது வந்து ஒசூரில் இருக்கக்கூடிய சந்திர சூடேஸ்வரர் வீட்டு பக்கத்தில் இருக்குது. வீட்டை தாண்டி வந்தேன் அப்படின்னா ரோட்டில் நின்னா இந்த கோபுரம் வந்து நல்லாவே தெரியும். இப்படி நான் வழிபாடு செய்கிறேன். இது எதுக்கு அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இதுதான் பிரபஞ்சம். நம்ம ஏதாவது ஒரு ஆலயத்துக்கு போனோம் அப்படின்னா முதல்ல வந்து அந்த கோபுரத்தை பார்த்து வணங்கிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து அந்த ஆலயத்துக்குள்ளே நம்ம நுழைவோம். அது எதுக்கு அப்படின்னா இதுதான் நம்ம பிரபஞ்சத்துக்கூட நம்ம பேசுகிற விதம். அதே போல் நம்ம இந்த கோபுரம் பார்த்து வணங்கணும் அப்படின்னா கோடி நன்மை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் தான் இந்த சித்தர்களும் இந்த அவங்களுடைய ஐம்புலன்களையும் அடக்கி ம இது ஜபத்தில் இருக்கிறவங்க அவங்க அவங்களுக்கு வந்து கடவுள் வந்து நேரடியாக காட்சி கொடு கொடுப்பாங்க. அதே மாதிரி தான் சித்தர்கள் மூலியமாக தான் நமக்கு வந்து கடவுளுடைய தரிசனம் கிடைக்கும். கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்க இந்த மாதிரி இந்த கலக்கி சித்தரை வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து அவங்க அவங்கள உங்களால் உணர முடியும். இதுதான் வந்து சித்தர்கள் மூலிமா கடவுளை உணர்றது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் முருகர் வழிபாடு செய்கிறவங்க அத்தனை பேருக்கும் வந்து கலக்கி சித்தருடைய தரிசனம் கிடைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது வரைக்கும் தரிசனம் கிடைக்காதவங்களுக்கு நம்பிக்கையோடு வழிபாடு செய்யுங்க. வரக்கூடிய ஐப்பசி மாதம் வரக்கூடிய பெரிய சஷ்டியில் வந்து அவருடைய தரிசனம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்பிக்கையோட வழிபாடு செய்யுங்க. Thank you.